வணக்கம் நேயர்களே. தமிழகத்தின் பிரபலமாக வளர்ந்து வரும் விழுப்புரம் கிராமிய பாடகி கவிஞர் ரா. கஸ்தூரி அவர்களின் அடுத்த பாடல் இப்பொழுது உங்களுக்காக வழங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நமது நாட்டின் முதுகெலும்பாக திகழ்கின்ற விவசாயத்தை பற்றி, அதனுடைய அழிந்து வரும் நிலையை பற்றி அழகிய வரிகளால் எடுத்துரைத்துள்ளார்கள். நமது கவிஞர் கிராமிய பாடகி கஸ்தூரி அவர்களும் எடுத்து கூறியுள்ளார்கள். இப்பொழுது அந்த பாடலை வழங்குகிறோம், கேளுங்கள்.
விவசாய பாடல். வாழையடி வாழையாய் வாழ்ந்த நம்ம மண்ணிலே, வாழையடி வாழையாய் வாழ்ந்த நம்ம மண்ணிலே, இப்போ வழியும் தெரியலே வாழ்ந்த இடம் காணலே. வாழையடி வாழையாய் வாழ்ந்த நம்ம மண்ணிலே, இப்போ வழியும் தெரியலே வாழ்ந்த இடம் காணல. 4 ஏக்கர் நிலத்திலே நடுவில் ஒரு வீடு கட்டி, 4 ஏக்கர் நிலத்திலே நடுவில் ஒரு வீடு கட்டி, நெல் கரும்பு வாழையின்னு நேர்த்தியா வாழ்ந்து வந்தோம். நெல் கரும்பு வாழையின்னு நேர்த்தியா வாழ்ந்து வந்தோம். உடலிலே நோயும் இல்லை உள்ளுக்குள்ள வஞ்சம் இல்லை, உடலிலே நோயும் இல்லை உள்ளுக்குள்ளே வஞ்சம் இல்லை. 100 வயது வர நோய் இல்லாம வாழ்ந்து வந்தோம். 100 வயது வர நோய் இல்லாம வாழ்ந்து வந்தோம். வாழையடி வாழையாய் வாழ்ந்த நம்ம மண்ணிலே, இப்போ வழியும் தெரியலே வாழ்ந்த இடம் காணலே. நிலத்தையே மனையாக்கி மாடி வீடு கட்டி புட்டான், இயற்கையை அழிச்சு புட்டான், இயந்திரத்தை கண்டு புட்டான். நிலத்தையே மனையாக்கி மாடி வீடு கட்டி புட்டான், இயற்கையை அழிச்சு புட்டான், இயந்திரத்தை கண்டு புட்டான். நடுவு நட மிஷினு அங்க நாத்தெடுக்க மிஷினு, கதிரறுக்க மிஷினு, களை எடுக்க மிஷினு, கண்டு புட்டான் கருவிய மனுஷன் கண்டு புட்டான் கருவிய. வாழையடி வாழையாய் வாழ்ந்த நம்ம மண்ணிலே, இப்போ வழியும் தெரியலே வாழ்ந்த இடம் காணலே. வேலையே இல்லாம விவசாயி வீதியிலே நிற்கிறான், அவன் விரக்தியிலே சாவுறான். வேலையே இல்லாம விவசாயி வீதியிலே நிற்கிறான், அவன் விரக்தியிலே சாவுறான். அடுக்கு மாடி எங்கே நடு ரோட்டில் நிற்கிறான், நாலடுக்கு மாடி எங்கே நடு ரோட்டில் நிற்கிறான். ஏர்பிடித்த கையால இரும்பு தடி பிடிக்கிறான், ஏர்பிடித்த கையால அவன் இரும்பு தடி பிடிக்கிறான். வாழையடி வாழையாய் வாழ்ந்த நம்ம மண்ணிலே இப்போ வழியும் தெரியலே, வாழ்ந்த இடம் காணலே. உணவில் கலப்படம் ஓடும் ரத்தத்திலும் கலப்படம், உணவில் கலப்படம் ஓடும் ரத்தத்திலும் கலப்படம். உண்ண முடியல மனிதன் உயிர் வாழ முடியல, உலகம் எங்கே போகுதுன்னு தெரியல. விவசாயி உயிர் வாழ வழி இன்னும் புரியல. வாழையடி வாழையாய் வாழ்ந்த நம் மண்ணிலே இப்போ வழியும் தெரியலே, வாழ்ந்த இடம் காணலே.
என்ன நேயர்களே, பாடலை கேட்டு மகிழ்ந்தீர்களா? உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க செந்தமிழ், வாழ்க செந்தமிழர், வாழ்க தாய்மணி திருநாடு.